ஓர் அற்புதமான காட்சியை நாம் இப்போது சேவிக்கின்றோம். இந்த திருப்பாதுகைகள் பத்மாவதி தாயாரினுடைய கார்த்திகை மாத பிரம்மோற்சவத்தில் இன்று இரவு நடைபெற இருக்கின்ற கருட வாகனத்திலே பிராட்டி எழுந்தருளும் போது இந்த திருப்பாதிர நடையிட்டு வர இந்த பாதுகைகள் இப்பொழுது ஊர்வலமாக எடுத்து வரப்படுகின்றன. இந்த திருவடிகளுக்கு, திருப்பாதுகைகளுக்கு, தங்க திருவடிகளுக்கு சுவாமி நம்பெருமாள் பெரிய பெருமாளினுடைய விஷயமாக அருளப்பட்ட இந்த பாதுகாதேவியினுடைய மகத்துவங்களை எல்லாம், பாதுகையினுடைய சிறப்புகளை எல்லாம் இந்த ஸ்ரீபாதங்களை தரிசித்தால் என்ன பேறு கிட்டும், என்ன விதமான அது அப்படி கடுமையாய் இருக்கக்கூடிய கானகத்திலே அனலிடைப்பட்ட அரக்கு போல் குதிக்கக்கூடிய கானகத்திலே உன்னால் நடக்க முடியாது, அதனாலே நீ இங்கேயே இருக்க வேணும். நான் கடிதேகள் அவனுக்கு முன்பாக விரைந்து சென்று தயாராக காத்து கிடந்ததாம். அற்புதமாக எம்பெருமானை தாங்கிச் செல்லக்கூடிய இந்த பாதுகைகள் அவனுக்கு முன்பாக புறப்பட்டு அவன் செல்ல இருக்கின்ற வழியிலே அவனை தாங்கிக் கொண்டு கல்லையும் முள்ளையும் ஏற்றுக்கொண்டு தர்பை புற்கள் இருக்கின்ற இடங்களிலெல்லாம், பறந்து கிடக்கின்ற இடங்களெல்லாம் புறப்பட்டு சென்று தன் கைங்கரியத்தை வெகு சிறப்பாக செய்கின்ற இந்த காட்சியை பார்த்து சீதை அதிசயப்பட்டாளாம், ஆச்சரியப்பட்டாளாம். ஆஹா, என்